தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு ஒரு சூடான பதிலடி கொடுத்திருக்காரு சவுக்கு சங்கர். அதாவது செல்வ பெருந்தகை சமீபத்திய ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது ரொம்பவே டென்ஷனாக ஒரு சில விஷயங்கள் பேசியிருந்தார். மக்கள் பிரதிநிதிகள் இல்லாமல் அதிகாரிகளே எல்லாம் செய்து விடுவார்களா? அந்த அதிகாரிக்கு அந்த அதிகாரம் எங்கிருந்து வந்தது? அப்புறம் எதுக்கு எங்களை அழைச்சாங்க அப்படின்னு டென்ஷனாக பேசியிருந்தார் நம்ம செல்வ பெருந்தகை. அதாவது அதிகாரிகள் வந்து அவருக்கு சரியான மரியாதை வழங்கலையாம், அதனால் கோவப்பட்டு பேசியிருந்தார் செல்வ பெருந்தகை. அதுக்கு தான் சவுக்கு சங்கர் வந்து ஒரு ட்வீட் பண்ணி ரிப்ளை பண்ணியிருக்காரு. தலைவர்கள் வந்தால் மரியாதை அளிப்பார்கள், ரவுடிகளை அதிகாரிகள் எப்படி மதிப்பார்கள் செல்வம் அப்படின்ட்டு அவரையும் டேக் பண்ணியிருக்காரு சவுக்கு சங்கர். சமீபத்தில் சவுக்கு சங்கர் வீட்டில் அந்த மலம் சாக்கடைகள் இதெல்லாம் வீசப்பட்டது இல்லையா, அதுக்கு முக்கிய காரணம் ஆட்களை வச்சு அதை செஞ்சதே செல்வ பெருந்தகை தான் அப்படின்னு சவுக்கு சங்கர் அப்போதிலிருந்து இப்போது வரையும் சொல்லிட்டு தான் இருக்கார். அதோட வெளிப்பாடு தான் இப்போ வந்து சவுக்கு இந்த ட்வீட் போடுறதுக்கும் முக்கிய காரணம்.